நேற்று முன்தினம் பிற்பகல் கிரிபத்கொட பகுதியில் போலீசார் மேற்கொண்ட சோதனையின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த முன்னாள் எல் டி டி இ உறுப்பினர் ஒருவர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி மற்றும் முப்பத்து ஆறு ரவைகளுடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொம்பனி தெருவிலிருந்து கிரிபத்கொட பகுதிக்கு பயணித்த காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் முச்சக்கர வண்டியில் ஏறி பயணித்துள்ளார். வவுனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த கலியபெருமாள் ரமேஷ் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட ரமேஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளியான தகவலின் பிரகாரம் நேரியகுளம் மன்னார் வீதியில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயதான தேவா என்று அழைக்கப்படும் ஆண்டன் சுவேந்திரன் விக்ரம் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபரின் வவுனியா செட்டிகுளம் பகுதியில் உள்ள வீடு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது எண்பத்து ஆறு கைக்குண்டுகளும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்று இருபத்தி ஒரு ரவைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. ஐந்து தசம் ஐந்து ரக ரவைகள் மூன்றும் ஐயாயிரத்து அறுநூறு ஃப்ரேகேப் எனப்படும் போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் ஆகியன போலீசார் கைப்பற்றிய பொருட்களில் அடங்குகின்றன. குறித்த சந்தேக நபரின் வங்கிக் கணக்குக்கு பெண்ணொருவர் அவ்வப்போது பணம் வைப்பிலிட்டுள்ளமை அவரின் கையடக்க தொலைபேசியினை சோதனையிட்ட போது தெரியவந்துள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாதத்தில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மற்றும் பதினோரு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் ரூபாய் அவ்வப்போது வைப்பிலிடப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். மூன்று மாதங்களுக்கு முன்னர் மற்றொருவர் தம்மிடம் கைக்குண்டுகள் அடங்கிய பையை வழங்கியிருந்ததாக இருபத்தி இரண்டு வயதான தேவா என்று அழைக்கப்படும் ஆண்டன் சுவேந்திரன் விக்ரம் விசாரணைகளில் தெரிவித்துள்ளார். நேரியகுளம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரே குறித்த பையை வழங்கியுள்ளார். குறித்த நபர் கடல் வழியாக வெளிநாடு செல்லும் சாத்தியம் உள்ளதால் விசாரணை அதிகாரிகள் கடற்படையினருக்கும் விமானப்படையினருக்கும் அவர் குறித்து அறிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா செட்டிக்குளத்தில் கைது செய்யப்பட்டவர்களில் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவரும் அடங்குகின்றார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்த கையடக்க தொலைபேசிகள் மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கே டி கிலர் கிங்ஸ் எனும் பெயரில் வாட்ஸ்அப் குழுவை இயக்கியுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல், வெடிபொருட்கள் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் ஏதேனும் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவு வழங்கினார்களா என்பது தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் போதைப்பொருள் கடத்தலுடன் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதற்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரும் விசாரணைகளில் இணைந்துள்ளனர். இதேவேளை கிரிபத்கொடையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வந்ததாக கூறப்படும் காரில் இருந்த இரண்டு பேரும் கொம்பனி தெரு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.